ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Prakiga Audio novels. கதையின் பெயர் பிரியாத வர வேண்டும் உயிரே. கதையின் ஆசிரியர் நான் லதா பூபதி. ஸ்டோரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் நிறைய டவுட்டு கேட்டிருந்தீங்க. ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்கல, ஏன் உங்களோட ஸ்டோரி டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி நிறையா கொஷின் கேட்டிருக்கீங்க இல்லையா? அதற்கான பதில் வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து ஏன் உங்களோட ஸ்டோரி டைம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. நான் நிறையா ஸ்டோரி யூடியூப்பில் பார்க்குறேன், சேனல்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். அதில் எல்லாருமே ஆஃப் அன் ஹவர் போடுறாங்க. நீங்கள் ஏன் ரொம்ப லோ டைமாக போடுறீங்க, உங்கள் சப்ஸ்கிரைபர்லாம் கேட்குறாங்கல்ல, அப்படி அதுக்குன்னாச்சும் போடலாம்ல அப்படின்னீங்க. எனக்கு புரியுதுங்க. ஆனால் என்ன அப்படின்னா, என்னோடய மொபைல் வந்து ரொம்ப ஸ்டோரேஜ் கம்மி. அதுக்கப்புறம் நான் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே நான் ஸ்டோரி போடுறேன் அப்படின்னா, என்னோடய மொபைலில் இருக்கிற ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சிக்ஸ் ஆப்பை வந்து நான் அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்லோட் பண்ணிவிட்டு தான் வந்து மறுபடியும் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படி கூட பண்ணிடலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பண்ணிவிட்டு கூட பண்ணிடலான்னு வைங்களேன். அது வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு மேலே போனாவே, அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. மொபைல் வந்து ரொம்ப லோ மெமரியாக இருக்குது. ஸோ அதனால் நான் மொபைல் வாங்கலான் இருக்கேன். அது வரலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதுதான் ரீசன், வேறு எதுவும் இல்லை. நீங்கள் கேட்டு கண்டிப்பாக நான் பண்ணாமல் இருக்க மாட்டேன். ஸோ அதுதான் மெயின் ரீசன். இன்னொன்று வந்து ஏன் வாய்ஸ் ஓவர் கொடுக்கலன்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட் நாள் ஒரு நாள் வந்து ரெண்டு நாள் வந்து அப்படி வந்திருக்கும். ஃபஸ்ட் நாள் வந்து நாங்கள் ஏதோ வெளியே போயிருந்தோம். ஸோ அதனால் எனக்கு டைம் இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுக்கவும். ஸோ அதனால் நான் வந்து என்ன பண்ணிட்டேன்னா, அப்படியே நான் வந்து ரீட் பண்ணுற மாதிரி போட்டுட்டேன், வாய்ஸ் ஓவர் கொடுக்காம. ரெண்டாவது நாள் ஏன் மறுபடியும் அப்படியே போட்டிருந்தேன் அப்படின்னா, என்ன ஆச்சுன்னா, நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கிறப்போ வீட்டில் வந்து டிவி, குழந்தைங்க அன்றைக்கி வீட்டில் இருந்தாங்க. டிவி ஆஃப் பண்ண சொன்னதுக்கு ஆஃப் ஆஃப் பண்ணல. அதில் ஓடின மியூசிக் வந்து என்னாச்சுன்னா இதில் அப்படியே ரெக்கார்ட் ஆயிருச்சு. நானும் அது கவனிக்காமல் அப்படியே அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் காப்பிரைட் வந்து கிளைம் ஸ்ட்ரைக்கில் கிளைம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நான் செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு இந்த ப்ராப்ளம் அப்படின்னு. ஸோ அதனால் அது நான் என்னோடய வாய்ஸை வந்து நான் ஃபுல்லாக வந்து ரிமூவ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் வந்து நான் தனியாக அது ரெக்கார்ட் பண்ணி பண்ணுறதுக்கெலாம் நேரம் இல்லை, ஒர்க் இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்படியே அதை வாய்ஸ் ஓவர் அப்படியே கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு வந்து ஸ்டோரி போட்டேங்க. இதுதான் ரீசன், வேறு எதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் என்னோடய சுச்சுவேஷன். முடிஞ்ச அளவு நான் வந்து ரெகுலராக வந்து வீடியோ போடுவேன். என்றைக்காச்சும் ஒரு நாள் தான் ஏதாவது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு கமிட்மெண்ட்னால தான் வந்து அந்த அன்னைக்கு ஸ்டோரி வராமல் இருக்கும். மற்றபடி என்றைக்குமே உங்களுக்கு வந்து நான் போடாமல் இருந்ததில்லை. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
அன்று காலை தியாவிற்கு படுக்கையை விட்டு எழவே முடியவில்லை. ஒரே வாந்தி மயக்கம் அவளை பாடாய்படுத்திவிட்டது. என்ன செய்வது என்று தெரியாமல் தட்டு தடுமாறி மெதுமெதுவாக எழுந்து குழந்தைக்கு தேவையானதை செய்து கொண்டிருந்தாள். விக்ரம் ராமுவிடம், அண்ணா இந்த ஃபைல் எல்லாத்தையும் கொண்டு போய் என்னோட காரில் வச்சிருங்கண்ணா, நான் இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வர வேண்டியது இருக்குது, ஆஃபீஸ்க்கு வேற நேரம் ஆயிடுச்சு என்று கூறிக்கொண்டு ஃபைல்கள் அனைத்தையும் ராமுவிடம் கொடுத்தான் விக்ரம். கொடுங்க தம்பி என்று வாங்கி கொண்ட ராமுவோ அதை கொண்டு சென்று விக்ரமின் காரில் பின் சீட்டில் வைத்தார். அப்போது அங்கே தியா விட்டு சென்ற அவளது ஹாஸ்பிட்டல் செக்கப் ஃபைல் அங்கே இருக்கவும் அதை பார்த்த அவரோ, இது என்ன ஃபைல், ஏதோ ஃபைல் மாதிரி இருக்கே என்று பார்த்துவிட்டு, இது ஆஃபீஸ் ஃபைலாக இருக்கும், இதையும் இதோடையே வைத்து விடலாம் என்று அதையும் ஒரு ஃபைலுக்குள் வைத்து அனைத்து ஃபைலையும் வைத்துவிட்டு சென்று விட்டார். பின்னர் விக்ரம் தன் காரை எடுத்துக்கொண்டு ஆஃபீஸுக்கு விரைந்தான். அங்கே சென்றதும் ஃபைல்களை எல்லாம் தன் ரூமுக்கு எடுத்து வரும்படி பியூனிடம் கட்டளையிட்டு தன் வேலைகளை கவனித்தான். ஃபைல்கள் எல்லாம் விக்ரமின் டேபிளுக்கு வந்தடைந்தது. பின்னர் அதை ஒவ்வொன்றாக எடுத்து செக் பண்ணி தனது கையொப்பத்தை இட்டு கொண்டிருந்தான். அப்பொழுதுதான் எந்த ஒரு விஷயம் விக்ரமிற்கு தெரியக்கூடாது என்று தியா மூடி மறைத்திருந்தாலோ அந்த விஷயம் அவனுக்கு தெரிய வர நேரம் வந்தது. ஒவ்வொரு ஃபைலாக பார்த்து கொண்டிருந்த விக்ரமிற்கு ஒரு ஃபைலை எடுத்து செக் பண்ணி கொண்டிருக்கையில் அதற்குள் ஒரு ரிப்போர்ட் மாதிரி இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான் விக்ரம். அதில் தியாவின் ஸ்கேன் ரிப்போர்ட், ப்ரெக்னன்சி டீட்டெயில்ஸ் அனைத்துமே பார்த்து அதிர்ச்சி அடைந்தான் விக்ரம். இந்த தியா ரொம்ப ஃப்ராடாக இருப்பா போல, எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த நம்ம வீட்டிலேயே இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட மறைச்சிருக்கா பாரு என்று கடும் கோபம் அடைந்தான் விக்ரம். பிறகு அந்த ஃபைலை பத்திரமாக எடுத்து தனது டிராவில் வைத்த விக்ரமோ அவனுடைய வேலைகளில் கவனம் செலுத்தினான். ஆனால் அவனால் வேலைகளில் கவனம் செலுத்தவே முடியவில்லை. என்ன பண்ணுறது, ஒரே குழப்பமாக இருக்கே. தியா ஏன் இந்த விஷயத்தை மறைச்சான்? கண்டிப்பாக இது ராமு அண்ணாக்கும் தெரிஞ்சிருக்கும். அவரும் இதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்லலை பாரு. என்ன நடக்குது நம்ம வீட்டில், ஒன்றுமே புரியலையே என்று எண்ணிக்கொண்டு இருந்தான். ஆனால் வேலைகளில் அவனால் கவனம் செலுத்த இயலவில்லை. என்ன பண்ணலாம் என்று யோசித்து கொண்டிருந்த நேரத்தில் திடீரென தனது டிராவில் இருந்த தியாவின் ரிப்போர்ட்டை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டான். வீட்டிற்கு நுழைந்ததும் தியா தியா என்று கத்திக்கொண்டு, பிறகு ராமண்ணா நீங்களும் வாங்க என்று கோபத்தில் கத்திக்கொண்டு ஹாலில் நின்று கொண்டிருந்தான். தம்பி, ஏன் தம்பி என்னாச்சு? தியா எங்கண்ணா? தம்பி அது வந்து பையன் அழுதுட்டுருக்கான்னு இப்போதான்ப்பா தூங்க வைக்க ரூமுக்கு எடுத்துகிட்டு போச்சு. நீங்கள் போய் முதல்ல தியாவை வர சொல்லுங்கள். ஏன் தம்பி ஏதாச்சும் பிரச்சனையா? நீங்கள் போய் முதல்ல வர சொல்லுங்கள், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
சரி தம்பி, இதோ போய் கூட்டிட்டு வரேன் என்று கூறிக்கொண்டு வேக வேகமாக மாடிப்படிகளில் ஏறி போனார் ராமு. அங்கே தியாவின் ரூமுக்குள் நுழைந்த ராமுவோ, தியா உன்னை விக்ரம் தம்பி கீழே வர சொல்லுதுமா, என்னன்னு தெரியல, கோபமா இருக்கு. என்னன்னு தெரியலையே, இதோ வரேன்னா என்று கூறிக்கொண்டு வேக வேகமாக மாடிப்படிகளிலிருந்து இறங்கி வந்த தியாவை பார்த்து, மேடம் மெதுவா வாங்க என்று கிண்டலாக பேசவும் தியாவோ இறங்கி வந்த வேகத்தை குறைத்து கொண்டு மெதுவாக விக்ரமையே பார்த்து கொண்டு திரு திருவென முழித்து கொண்டு கீழே இறங்கி கொண்டிருந்தாள். கீழே இறங்கியதும் விக்ரமின் கையிலிருந்த ஃபைல் விக்ரம் கையில் இருந்த ஃபைலை தூக்கி வீசினான். இது என்னது என்று விக்ரம் கேட்டதும் தியாவிற்கும் தலையில் இடி விழுந்தால் போல அக்கணம் இருந்தது. தியா, உன்கிட்ட தான் கேட்குறேன், ஏன் வாய் பேசாம அப்படியே சில மாதிரி நிற்கிற, பதில் சொல்லு என்றதும், தம்பி அது வந்து என ராமு பேச ஆரம்பிக்கும். அண்ணா நான் உங்ககிட்ட பேசல என்று கூறிய அடுத்த கணமே சரி தம்பி என அமைதியாக நின்று கொண்டார் ராமு. தியாவுக்கோ பயத்தில் கை காலெல்லாம் உதறல் எடுத்து விட்டது. பின்னர் அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தார தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. தியாவிடம் விக்ரம் பேசிக்கொண்டே இருக்கையில் அவளிடமிருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. கோபத்தில் தியாவை திட்ட விக்ரம் வாயை திறக்கவும் உடனே விக்ரமின் கைபேசி அடிக்கவும், ஹலோ சொல்லுங்க, அந்த ப்ராஜெக்ட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன், ஆமாம் அதை கண்டிப்பாக இன்னைக்கு சென்ட் பண்ணி ஆகணும் என்று பேசிக்கொண்டிருந்த நேரத்தில் ராமுவோ தியாவிடம் கண் சாடையில் சொல்லிடுமா, இல்லைனா உனக்கு தான் பிரச்சனை என்பது போல் கண்களாலே அவளுக்கு கூறினார். ஆனால் தியாவோ ராமுவை பார்த்து கொண்டு அழுது கொண்டே மட்டும்தான் நின்று கொண்டிருந்தாள். பின்னர் விக்ரம் பேசி முடித்துவிட்டு போனை வைத்தவுடன், என்ன சொல்வீங்களா இல்லை இதை அப்படியே விட்டுருவீங்களா என்றதும் ஒரு கட்டத்தில் தியா தன்னை ஒருவன் கெடுத்து விட்டதாகவும் அதனால் உருவான குழந்தை என்று விக்ரமிடம் அப்பட்டமாக ஒரு பொய்யை அக்கணம் கூறிவிட்டாள். அவளுக்கு தப்பிக்க வழி தெரியவில்லை. இதை கேட்ட ராமுவுக்கு இதயம் நின்று விடுவது போன்ற உணர்வு அக்கணம் தோன்றியது. இப்படி ஒரு காரணத்தை தியாவிடமிருந்து ராமுவோ எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் தியாவோ இந்த மாதிரி கூறிவிட்டாள். உடனே விக்ரம், சரி அது யாரது என்றதும் அவளோ தயங்கி தயங்கி, அது யாருன்னு எனக்கு தெரியாது, என்னை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று என் வாழ்க்கையை சீரழித்து விட்டாங்க என்று கூறி அழுதாள் தன் தலையால் அடித்தபடி. இதை கேட்ட ராமுவுக்கோ கண்ணீரோ நிற்காமல் அவர் கண்களிலும் வழிந்தது. சரி, என்கிட்ட உங்களுக்கு சொல்ல விருப்பம் இல்லைன்னா பரவாயில்ல, ராமோனா யாருன்னு கேட்டு வைங்க, அவனா அவனா நாமளான்னு பார்த்துடலாம்.
பார்த்து இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்க வேண்டும் என்று கூறவும் ராமுவோ தன் கண்களை துடைத்து கொண்டு சரி என தலையசைத்தார். சாரி தியா, அழாத. இந்த ஃபைலை பார்த்ததும் எனக்கு செம்ம கோபம் வந்துருச்சு. நம்மக்கிட்ட சொல்லாமல் இவ்வளோ பெரிய விஷயத்தை மறைச்சிட்ட என்று ஒரு சின்ன கோபந்தான், வேற எதுவும் இல்லை. நீ கவலைப்படாத தியா, கண்டிப்பாக உன்னை ஏமாத்தினவனை கண்டுபிடிச்சி உன் காலிட காலடியில் வந்து போடுறேன். உன்னை நான் திட்டினதை நினச்சி வருத்தப்படாத. இந்தா உன்னோட ரிப்போர்ட் பத்திரமா வச்சுக்கோ. நீ அன்னைக்கு என்னோட காரில் வந்தப்போ வச்சுட்ட போல மறந்து என்று கூறிவிட்டு, ராமுண்ணா எதாக இருந்தாலும் நீங்கள் எங்ககிட்ட சொல்லிடுவீங்க இல்லை? இவ்வளோ பெரிய அநியாயம் தியாவிற்கு நடந்திருக்கு, நீங்கள் என்கிட்ட சொல்லவே இல்லை பார்த்தீங்களா? இதுதான் எனக்கு உங்கள் மேலே வருத்தம்ண்ணா. எனிவே பரவாயில்ல, எப்படியோ இப்போவாது தெரிஞ்சிச்சு என்று கூறிவிட்டு திரும்பவும் தன் வேலைக்கு புறப்பட்டான் விக்ரம். பிறகு விக்ரம் தனது காரை எடுத்துக்கொண்டு மின்னல் வேகத்தில் பயணித்தான். ராமு கார் சென்றதை பார்த்த பிறகு உள்ளே வந்து அழுது கொண்டு நின்றிருந்த தியாவிடம், என்னம்மா இப்படி பண்ணிட்ட? ஒவ்வொரு டைமும் சான்ஸ் கிடைக்கிறப்பெல்லாம் இப்படி விட்டுற, என்னதான் நினச்சிட்ருக்க? உன் வாழ்க்கையை கெடுக்கிறது இவ்வளோ நாளாக விக்ரம் தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் நீதாம்மா உன் தலையிலே மண்ணவாரி போட்டுட்டு உட்காந்துட்ருக்க. நீ இப்படி ஒரு பதிலை விக்ரம் கிட்ட சொல்லுவேன் என்று நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல தெரியுமா? நீ விக்ரம் கிட்ட சொன்ன பதிலை கேட்டு அந்த டைம் எனக்கு என் இதயமே நின்று போகிற மாதிரி இருந்துச்சு. என்ன பொண்ணுமா நீ, படித்த புள்ள தானே, நீ தான் இந்த குழந்தைக்கு அப்பா என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா போதுமே. அதுக்கப்புறம் உனக்கு என்ன பயம்? நான் தான் உனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறேன்ல, நான் சொல்லி அவனை கன்வின்ஸ் பண்ணியிருப்பேன் இல்லைம்மா என்றதும் அவளோ குலுங்கி குலுங்கி அழுது கொண்டு தனது ரூமுக்குள் ஓடிவிட்டாள். அங்கே சென்று தனது மெத்தையில் படுத்துக்கொண்டு கத்தி அழுதாள். கடவுளே என்னை காப்பாத்து, நான் சொன்னது தப்பா ரைட்டா என்ன எனக்கு தெரியல, நான் எதுக்கு அந்த மாதிரி சொன்னேன்னு கூட எனக்கு தெரியல. இதை நான் யோசித்து சொன்ன முடிவே கிடையாது. அப்போதைக்கு என் மனசில் சொன்ன தோணுனதை அப்படியே சொல்லிட்டேன். என் வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னு எனக்கே தெரியல. வாழ்க்கை முடிவு நினச்சா எனக்கு பயமாக இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் குழந்தையும் பிறக்க போகுது. விக்ரம் கண்டிப்பாக என்னை கேட்டுக்கிட்டே இருப்பார், இதோட விடமாட்டார். யாருன்னு கேட்டால் நான் யாரை போய் கை காமிப்பேன் என்று அழுது புலம்பினாள் தியா. ஆஃபீஸ் சென்ற அவனுக்கு தியாவின் நினைப்பாகவே இருந்தது. இந்த பொண்ணு ஏன் இப்படி ஒரு ஏமாளியே இருக்கிறாளே, தன்னை கெடுத்தவன் யார் என்று கூடவா அவளுக்கு தெரியல? ஐயோ கடவுளே, இப்படி ஒரு சில பெண்கள் இருக்கிறதுனால தான் ஒரு சில ஆம்பளைங்க அவர்களை தவறாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. போல்டாக இருக்க தெரியாதா என்று புலம்பினான். எப்படியோ தியாவின் வாழ்க்கையை சீரழித்தவனை நான் சும்மா விட மாட்டேன், பாவம் தியா என்று தியாவின் மேல் வருத்தப்பட்டான் விக்ரம். வீட்டில் தியாவோ அழுது கொண்டு இருக்க ஆஃபீஸில் விக்ரமோ அவளை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தான். தியா அழுவதை பார்த்த ராமுவோ, அழாத தியா, இப்படியே வாழ்க்கை ஃபுல்லாக அழுதுகிட்டே இருக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
உன்னை நினச்சி நான் வருத்தப்படுறதா கோபப்படுறதா என்னன்னு எனக்கு ஒன்றுமே புரியலம்மா. நீ நிஜமாலுமே ஏமாளியா இல்லை ஏமாள ஏமாளி மாதிரி நடிக்கிறியா? எனக்கு ஒன்றுமே புரியல. ஒரு கட்டத்தில் உன்னை நினச்சா எனக்கு கோபந்தான் வருது. பார்க்குற வர நான் பார்ப்பேன். பிறகு நானே விக்ரம்கிட்ட சென்று அனைத்து விஷயத்தையும் சொல்லலாம் தான் இருக்கேன். என்னால் நீ கஷ்டப்படுறத பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல கண்ணு. நாளைக்கு இந்த விஷயம் விக்ரமுக்கு தெரிய வந்து இவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, ஏன்னா என்கிட்ட சொல்லலை என்று கேட்டுச்சுன்னா நான் என்னம்மா பதில் சொல்லட்டும், நீயே சொல்லு என்று கூறவும் தியாவோ அமைதியாக தனது வேலையவே பார்த்து கொண்டிருந்தாள். பிறகு இரவு குழந்தையை தூங்க வைத்த தியா கதை புக் ஒன்றை படித்துக்கொண்டு தனது ரூமில் அமர்ந்திருந்தார். பக்கத்தில் பையனும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தான். பேபி என்று குரல் கொடுத்து கொண்டே கையில் ஒரு பெரிய ஜூஸ் கிளாஸ் எடுத்துக்கொண்டு தியாவின் ரூமினுள் நுழைந்தான் விக்ரம். பின்னர் ஜூஸ் கிளாஸை தியாவிடம் கொடுத்தான். என்னது பார்த்தா தெரியல, என் கையாலேயே உனக்கு போட்ட ஃப்ரெஷ் ஜூஸ் குடி என்று விக்ரம் கொடுத்தான் தியாவிடம். தியா தியாவோ எனக்கு வேண்டாம் விக்ரம், இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பால் சாப்பிட்டு வந்தேன், அதே எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இதை சாப்பிட்டேன்னா கண்டிப்பாக வாமிட் பண்ணிடுவேன், எனக்கு வேண்டாம் என்றதும் அதெல்லாம் முடியாது, உனக்கு ஆசையாக நான் போட்டுட்டு வந்திருக்கேன், எனக்காக குடிக்க மாட்டியா என்றதும் சரி என விக்ரம் கையில் இருந்த ஜூஸ் கிளாஸை வாங்கி பருகினாள் தியா. எப்படி இருக்கு, நல்லா இருக்கா என்று கேட்டான் விக்ரம். பின்னர் தியாவோ விக்ரம் thanks என்று கூறிவிட்டு கிளாஸை டேபிளின் மேல் வைத்தாள். பிறகு தியாவின் பக்கத்தில் அமர்ந்த விக்ரமோ, பேபி எனக்கு எவ்வளோ எக்ஸைட்டிங்காக இருக்குது தெரியுமா? ஏன்? பின்ன இன்னும் கொஞ்ச நாளில் குட்டி பாப்பாவோ தம்பியோ வரப்போகுது, அதை நினச்சிதான் என்றதும் தியாவோ சிறு புன்னகை பூத்தாள். ஆமாம், நீ எப்போ பாரு டல்லாவே இருக்க, நல்லா ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தா எப்படி இருக்கும்? அது உன் உடம்புக்கும் நல்லது, நம்ம குழந்தைக்கும் நல்லது என்று கூறினான் விக்ரம். அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நான் நல்லா தான் இருக்கேன் என்றாள். எனக்கு என்ன குறை என்று சொல்லவும், இல்லை உன் முகத்தை பார்த்தா அப்படி தான் இருக்குது, ஏதோ எதையோ பறி கொடுத்த மாதிரி, அதனால தான் கேட்டேன் என்றான் விக்ரம். இல்லை நான் ஏதாச்சும் உன்னை தொந்தரவு பண்ணிடுவேன்னு பயப்படுறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் பயப்படாத, நான் ஒன்றும் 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 பண்ண மாட்டேன் என்று கூறிவிட்டு, சரி பேபி நீ தூங்கு, நானும் போய் படுக்கிறேன் என்று கூறிவிட்டு, பேபி ஒன்னே ஒன்று சொல்லிக்கிட்டா? ம் I love you baby என்று கூறிவிட்டு சிறு பிள்ளை போல் சிரித்து கொண்டு தனது அறைக்கு சென்று விட்டான் விக்ரம். தியாவோ கலங்கிய கண்களுடன் சிறு புன்னகை பூர்த்து கொண்டு மின் விளக்குகளை எல்லாம் அணைத்து விட்டு படுத்து விட்டாள். இதோட இந்த பார்ட் முடியுதுங்க. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நல்லா பாசிட்டிவான கமெண்ட் கொடு கொடுக்குறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நான் உங்கள் கருத்துக்களை மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாம் நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். பாய்.